ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த 2025 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த 2025 ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது, என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கும்போது 4 கிரகங்களின் சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் சொல்லப்படுறது வருஷ பலன்கள். இந்த வருஷ பலன் அப்படின்னாலே இந்த 4 கிரகங்கள் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான், இவா 4 பேர் தான். ஏன்னா ஒரு கிரகம் பார்த்திங்கன்னா 1.5 வருஷம் இருக்கும், 1 வருஷம் இருக்கும், 3 வருஷம் இருக்கும். அதாவது 2.5 வருஷம், அப்புறம் ஒரு வக்கரகதியில் ஒரு அரை வருஷம், இப்படி தான் சனீஸ்வர பகவான். ஆக 2, 11 கூடிய அதிபதி குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துல இருக்கார். ஓரளவுக்கு பரவாயில்லை, இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கார். ஓரளவுக்கு சில முயற்சிகளை மேற்கொண்டீர்கள், வெளியூர் பயணங்கள் அது மாதிரி இருந்தால் தான் வெற்றி. ஆனாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டமஸ்தானத்தில் விழுது, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார், ஓரளவுக்கு ஜீவனம் விருத்தி அடையும். அடுத்தபடியாக விரயஸ்தானத்தை பார்க்குறார், கண்ணாபின்னான் செலவுகள் வந்த வண்ணமாகவே இருக்கும், ஓரளவுக்கு பரவாயில்லை ஒரு சுச்சுவேஷன். சரி, 4/2/2025 முதல் இந்த குரு பகவான் சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஓரளவுக்கு உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சுகங்கள், தன் சுகம் பெரிதே என்று நினைத்து ஒரு அற்புதமான சில வேலைகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றம் கண்டிப்பாக அமையும் சில பேருக்கு. ஆனாலும் குருவோட பார்வை மாறவே மாறாது. ஆயுள் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், விரயஸ்தானம், அற்புதமான முன்னேற்றம். அடுத்தபடியாக 14/5/2025 நோட் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானமாக 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள். 2, 5, 7, 9, 11 இந்த குரு பகவான் இருந்தால், சுபகிரகம் இருந்தால் ரொம்ப விசேஷம். 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள். குழந்தைகள் ஆதரவாக இருப்பா, குழந்தைகளின் மூலமாக ஒரு முன்னேற்றம். ரொம்ப நாளாக குழந்தைகள் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க தம்பதியர், அந்த தம்பதியருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். பஞ்சமஸ்தானம் விருத்தி அடையும், ஆன்மீக பயணம் ஏற்படும். அடுத்தபடியாக குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். பாக்கியஸ்தானத்தில் விழுது, தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பிதுர்வார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். லாபஸ்தானத்தை பார்க்குறார், தொட்டதெல்லாம் பொன், பொன்னவன் லாபஸ்தானத்தில் ஒரு பார்வையை விடுறார், அற்புதமான பலன்கள். அடுத்தபடியாக ஜென்மஸ்தானத்தை பார்க்குறார், மனசில் இந்த கவலைகள்லாம் போயிடும், சந்தோஷம்தான். அடுத்தபடியாக 18/10/2025 முதல் இந்த குரு பகவான் அதிசாரமாக உங்களது பகைருண ரோகஸ்தானமாகிய கடகராசிக்கு வந்து உச்சமடைகிறார். பகைமை அதிகமாகலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 6ஆம் இடம் சத்ருஸ்தானம். சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். கடன்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? இந்த மாதிரி தான். இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது ரொம்ப சூப்பர். ஏன்னா உச்சமடைந்த குரு பகவான் எங்கே பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஜீவனம் விருத்தி அடையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜீவனம் கரெக்டாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குறார், செலவுகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், தனவரவு தாராளமாக வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீட் அவுட் பண்ணி அப்படியே போயிட்டு இருப்பீங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரும். இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டு பெருசாக வாங்கலான்னா சூப்பர்.
அடுத்தபடியாக 18/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் கடகராசிலேயே. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும். மேற் சொன்ன விஷயத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், கடன்கள் விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல். ஏன்னா தனக்காரகன், பணத்தை கண்ணாபின்னான்னு செலவு பண்ணக்கூடாது, கவனமாக இருக்கணும். அதேமாதிரி வாங்கிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். 21/12/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ரகதியிலேயே பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றார். பரவாயில்லை அப்படின்னாலும் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு கொண்டீங்கன்னா ரொம்ப வெற்றி. இருந்தாலும் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்குற, லாபஸ்தானத்தை பார்க்குற, ஜென்மஸ்தானத்தை பார்க்குற, அற்புதமாக அப்படியே காய நகர்த்தின்னு போயிட்டு இருப்பீங்க. ஒன்றும் பெரிய பாதகங்கள் இருக்காது. சாதகங்கள் வருவதற்கு முயற்சிகள் தேவை. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான், உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜென்மராசிலேருந்து குட்டிக்கிட்டே இருக்கார். நீங்களும் சமாளித்து சமாளித்து என்னத்தையோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. செலவை கண்ட்ரோல் பண்ண முடியல, டென்ஷன் டென்ஷன், உத்தியோகத்தில் டென்ஷன், நேரா நேரத்துக்கு சாப்பிட முடியல, நேரா நேரத்துக்கு தூங்க முடியல, பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள், குடும்பத்தில் குழப்பங்கள், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையின்மை, எவ்வளோ பிரச்சனைகள், எல்லாத்தையும் சமாளிக்கிறீங்க. சவாலே சமாளி, என்ன பண்ணுறது, சமாளித்து தானே ஆகணும். சமாளிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்ன ஜீவனம், உத்தியோகத்துக்கோ தொழில் வியாபாரத்துக்கு போனால் தானே ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனம் வந்தால் தானே காசு வரும், காசு வந்தால் தானே வாடகை கொடுக்க முடியும், இல்லைன்னா வீட்டு கடன் அடைக்க முடியும், வண்டி வாகனம் கடன் அடைக்க முடியும். அவ்வளோ வேலைகள் இருக்குது. ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டு இருக்கார், குழப்பங்கிறதுனால வீட்டில் உட்காந்துட்டு இருக்க முடியும், இன்னும் குழப்பம் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் சமாளிக்கிறீங்க. சரி, பரவாயில்ல. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா 29/3/2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்துடுறார். அபாடா, டென்ஷன் குறைஞ்சதியா. இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது ரொம்ப கவலைப்பட வேண்டாம். தனவரவு அப்படிங்கும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான். வாக்கு, அதாவது யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா கரெக்டாக யோசித்து கொடுங்க, சரியா? இந்த மாதிரி இருந்தால் போதும். ஆனால் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா கும்பராசி அப்படிங்கும்போது கொஞ்சம் அப்படியே நீங்களும் உழைக்கக்கூடிய அம்சம், அதனால் அப்படியே குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செய்வீங்க. இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி போனீங்கன்னா ரொம்ப நல்லது. திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி sani peyarchi கிடையாது. அடுத்தபடியாக ராகு பகவான், கேது பகவான், சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், இருள் கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். பிரம்மாண்டமான ஒரு கிரகம், கற்பனையான கிரகம், இருள் கிரகம் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. பரவாயில்லை, தனவரவு ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்கு, பரவாயில்ல, சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குது, அதையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பரவாயில்லை. கேது பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பிரச்சனை தான், நிறைய பேருக்கு, சில பேருக்கு ஆப்ரேஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் மீண்டு வந்திருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்லை. அந்த வகையில் இந்த ராகு கேது பகவான் 18/5/2025 முதல் எங்கே பயிற்சி அடைகிறாங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ராகு பகவான் பிரம்மாண்டத்தின் அதிபதி, கற்பனையின் உச்சம். அவர் வந்து ஜென்மராசிக்கு வர்றது ஓரளவுக்கு பரவாயில்லைனாலும் எந்த சில விஷயங்களில் டென்ஷன் இருக்கும். எப்படின்னா, நான் இப்போ வந்து நீங்கள் கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் டபுள் பெட்ரூமில் பார்க்கலான்னு நினைப்பீங்க. திடீர்னு பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. எப்படின்னா ஒரு 5 பெட்ரூமில் பார்க்கலாமே, அப்படி பார்க்கலாமே. அப்போ உங்களோட கடன் சுமை ஏறும். கரெக்டாக? அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி கேது பகவான் உங்களை களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துக்கு வர்றார். கல்யாணத்தை பண்ணி வச்சுருவார். கல்யாணத்தை பண்ணி வச்சாலே டென்ஷன் வருமே. ஏன்னா அவங்களையும் நம்ம சேர்த்து பார்க்கணும்ல. எந்த வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் பெண்ணையும், பெண்ணாக இருந்தால் ஆணையும், ரெண்டு பேரும் தான். ஏன்னா சரிபாதி அப்படிங்கும்போது நீ பாதி நான் பாதி, அப்பவும் பாருங்க பாதி தான், முழுசுங்கிறதே கிடையாது. அப்போ கலத்திரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். எதுக்கு? கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு. ஸோ நம்ம கவனமாக இருக்கணும். நல்ல கல்யாணத்தை நல்லா பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும். மனசு ஆன்மீகத்தில் கொஞ்சம் அப்படியே கோயிலுக்கு ஏதாவது திருப்பணி செய்யலாமா அதெல்லாம் யோசிங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா ரொம்ப வெற்றி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சக்கரத்தாழ்வார் வழிபாடு பெருமாள் கோயிலுக்கு தான் கண்டிப்பாக இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போங்கோ, சக்கரத்தாழ்வார் இருப்பார், பின்னாடி நரசிம்மர் இருப்பார். அற்புதம். ஏன்னா நரசிம்மன் இருக்கிற இடத்துலலாம், அதாவது பெருமாள் இருக்கிற இடத்துலலாம் சக்கரத்தாழ்வார் இருப்பார். கையில் பார்த்துருப்பீங்களா சக்கரம் ஆழ்வார். அவரை வழிபாடு பண்ண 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 உங்கள் மனசில் இருக்கிற அந்த கவலைகள்லாம் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். பெரிய அளவில் ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ரொம்ப நேரமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த நட்சத்திர பலன்கள் இப்போ சொல்ல போகிறோம். இந்த கும்பராசி அப்படிங்கும்போதே அவிட்டம் 3, 4 ஆகிய பாதங்கள், சதயம் உடைபடாத நட்சத்திரம், பூரட்டாதி 1, 2, 3 ஆகிய பாதங்கள். இதுலேயும் பார்த்துங்க இந்த ராகு பகவானுக்கு ஒரு விசேஷமான பலன்கள்னு சொன்னேன் பார்த்தீங்களா. திருவாதிரை சுவாதி சதயம் உடைபடாத நட்சத்திரம். அதேமாதிரி கேது அஸ்வினி மகம் மூலம் உடைபடாத நட்சத்திரம். இதெல்லாம் பெரிய விஷயம். சுக்கிரன் பரணி பூரம் பூராடம் உடைபடாத நட்சத்திரம். அப்போ இந்த ராகு பகவான் அப்படிங்கும்போது சதய நட்சத்திரம். அடுத்து பூரட்டாதி 1, 2, 3 ஆகிய பாதங்கள் அடங்கியது கும்பராசி. இந்த கும்பராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவிட்டம் கிருத்திக் பிரசாத் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், நிவேதிதா கோயம்புத்தூரை சேர்ந்தவர், கணேஷ் ராஜா நெய்க்குப்பை, ராஜா செங்கோட்டை, கார்த்திக் பெங்களூர், சண்முகம் பெங்களூர். இவங்க எல்லாரும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வித்தியாசமாக வழிபாடு பண்ணணும். என்ன வித்தியாசம்? சனிக்கிழமை வழிபாடு பண்ணுங்க.
அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக சதயம். சதயம் கேட்கவே வேண்டாம், சூப்பரான நட்சத்திரம், தைரியமான நட்சத்திரம், ராஜா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பி பழனிவேல் ஆவுடையார் கோவில், செல்வி குடகு, அமல்ராஜ் தென்காசி, இவங்கெல்லாம் வந்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி. வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. தினம்தோறும் வாராகி காயத்ரி சொல்லுங்க, ரொம்ப அற்புதமான பலன்கள். அதேமாரி வளர்பிறை பஞ்சமி புதன்கிழமை, இது இந்த நாளில் மட்டும் 27 தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன் நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையும். அடுத்தபடியாக பூரட்டாதி, குரு பகவானின் நட்சத்திரம், நட்சத்திரநாதன் குரு பகவான். இந்த பூரட்டாதியில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத், ரெங்க சமுத்திரவட்டி திண்டுக்கல், முத்துக்குமார் கண்டி, அதாவது ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர், எஸ் முருகன் கண்மாய்ப்பட்டி, சவுந்தரபாண்டியன் சிறுமலை, சேகர் பேர் கொடுத்துருக்கார், ஊர் கொடுக்கல, குமார் திருச்சியை சேர்ந்தவர். இவங்க எல்லாருமே வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். இவங்க வந்து வாழ்க்கையில் சுகத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க, துக்கத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க, எல்லாத்தையுமே பார்த்து நீந்தி வந்தவர்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எல்லாத்தையும் பார்த்து நீந்தி வந்தவர்கள். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குபேரன். குபேரனை வழிபாடு பண்ணுங்க. குபேரன் வழிபாடு அவ்வளோ விசேஷம். பச்சை குங்குமம், அது கோவிலில் தான் போய் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நாட்டு மருந்து கடையில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பச்சை மருந்து, சாரி பச்சை குங்குமம், அதை வாங்கி நெத்தியில் இட்டுக்கங்க. குபேர வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் குபேர காயத்ரி சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் நிறைந்த ஆண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஆக ஓவராலாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இந்த கும்பராசி அன்பர்கள் சக்கரத்தாழ்வாரை மறவாமல் வழிபாடு பண்ணுங்க. சுதர்சன ஆழ்வார்னு சொல்லுவாங்க. சுதர்சன கவச்சம் இருக்குது, உங்களால் கேட்டுக்கோங்க. அது கேட்டால் கூட ரொம்ப விசேஷம். ஸோ சுதர்சன ஆழ்வார் என்று அழைக்கப்படக்கூடிய சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்ய இந்த 2025ஆம் ஆண்டு அதி அற்புதமான முன்னேற்றமான ஆண்டாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.